துலாம் ராசிக்கான பலன்கள். ராசிதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். துலா ராசிக்காரர்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். துலா ராசிக்காரர்கள் சில பேர் காதல் வயப்படுவீர்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இருந்தால் காதல் சக்சஸ் ஆகும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுக்கு சிறு தூர பயணம் மேற்கொள்வீர்கள். பயணத்தின் மூலம் அனுகூலம் உண்டு. உங்கள் இளைய சகோதரர் மூலம் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. அஞ்சாம் இடத்தில் சனி இருக்கிறார். உங்கள் குழந்தைகள் மூலம் மனக்கசப்பு இருக்கும். உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். குழந்தைகள் மூலம் ஏதாவது தொந்தரவு இருந்து கொண்டு இருக்கும். குழந்தைகள் சில பேருக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கலாம். தேவையில்லாத மருத்துவ செலவு ஏற்படலாம். மாதப்பிறப்பு சூரியன் 6ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். எதிரிகளின் தொல்லை இருக்காது. நோய் வந்தால் உடனே தீர்ந்து போயிடும். நோய்க்கு நிவாரணம் கிடைக்கும். நோய்க்கு தகுந்த மருத்துவர் கிடைப்பார்கள். 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். வேலையில்லாத துலா ராசிக்காரர்களும் வேலை கிடைக்கும். எதிரிகள் ஓடி விடுவார்கள். உங்களிடம் யாரும் வம்பு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இப்படி உங்களிடம் வம்பு வைத்துக் கொண்டால் அவங்களுக்கு தான் சங்கடம் வரும், அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும். 7ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். திருமணமாகாத துலா ராசிக்காரர்கள் திருமணம் நடத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது.
12ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். நீங்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். உங்கள் தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எதையாவது நினைச்சு கவலைப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். அது மூலம் தூக்கம் கெடும். தேவையில்லாத அலைச்சல்கள்லாம் ஏற்படும். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சுமாரான பலன்கள் நடக்கும். புதன் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 12வது புதன் 6ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு பரவாயில்லை. வேலையில் இருக்கிறவருக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம். தந்தை மூலம் ஏதாவது கடன் பிரச்சனை வரலாம். தந்தைக்கு ஆரோக்கிய தொந்தரவு ஏற்படலாம். அது மூலம் மருத்துவ செலவு ஏற்படலாம். துலா ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஓரளவுக்கு சுமாரான பலன்களே நடக்கும்.